நிறைய கேஸ் நாங்கள் முடிச்சு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். இப்போ எங்களுக்கு இந்த இ ஃபைலிங் நடைமுறையினால இந்த த்ரீ செவன்டீனை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ அந்த விஷயங்களை பண்ணும்போது இப்போ வக்காலத்து பண்ணணும், அட்மிஷன் பெட்டிஷன், அட்வான்ஸ் ஹியரிங் வைக்கணும். இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது அட்மிஷன் ஒரு கோர்ட்டுக்கு வருது அப்படின்னும் போது அதை அப்லோட் பண்ணுறதுல கொஞ்சம் எங்களுக்கு ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல் வருது. அதனால ஐயா பார்த்து இந்த இதை வந்து இந்த லோக் அதாலத்துக்குனாவது எங்களுக்கு இந்த மாதம் முழுமைக்குனாவது வந்து கொஞ்சம் விதிவிலக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எங்களுடைய குற்றவியல் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக வேண்டிக்கிறேன்.
எனது அருமை வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கங்கள். உம், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம எல்லாரும் மீட் பண்ணி இந்த மாதிரி பேசி. நல்லா உங்களோட பேசணுன்றதுக்காக தான் இந்த மீட்டிங் முதல்ல போட்டது. அஹ், ஏன்னா நாங்கள் ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம். உம், வேலை பார்க்குறது வந்து சரியா தப்பா அப்படின்றத அஹ், யார் அதை பயன்படுறாங்களோ அவங்ககிட்ட இருந்து ரிசல்ட்டு கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும், இல்லைங்களா? இப்போ நான் வந்து வேலை பார்த்துட்டே இருக்கேன். நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன் ரொம்ப நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கேன்ட்டு. ஆக்சுவலாக அது தவறாக கூட இருக்கலாம். ஏன்னா அது என்னுடைய ஒரு அபிப்பிராயம், ஒரு இம்ப்ரெஷன், நான் வந்து கரெக்டாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றது. அப்போது ஒரு செக் அண்ட் இது பேலன்ஸ் என்பது எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும். இப்போது பெஞ்ச் அண்ட் பார் மீட்டிங் போடுறப்ப தான் நல்ல சஜஷன்ஸ் சொன்னாங்க சாரு, அவங்க எல்லாம் ரொம்ப அருமையான சஜஷன்ஸ் எல்லாம் சொன்னாங்க.
மாவட்ட நீதிபதி ஐயா அவர்களுக்கு மதிய வணக்கத்தை கூறிக்கொண்டு, மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் மாண்புமிகு அனைத்து நீதிபதிகளுக்கும் மதிய வணக்கத்தை கூறிக்கொண்டு, ஆவலுடன் நிறைய கான்செப்டை எதிர்பார்த்து வந்திருக்கும் வழக்கறிஞர்கள் உறவுகள் அனைவருக்கும் மதிய வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். கடந்த முறை lok adalat வந்து தமிழ்நாட்டிலே நம்ம திருச்சி ஃபர்ஸ்ட் வந்ததுக்கு.